இன்னைக்கான என்னோட பையனோட பதிவு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் சாங்கை வந்து அப்படியே க்யூட்டாக காதில் தேன் வந்து பாயுது காதினிலே அந்த மாதிரி அழகாக வந்து காதில் கொடுக்குறதும் ஃபன்னி, அது நேஷ்னல் சாங்கோட படம் வரைஞ்சி பண்ணுறது தான் இன்றைக்கான vlog.
வளையதி சாமதி கடல மர திருப்பரத.
சீராரு.
இன்னைக்கு நீங்கள் சர்க்கரை இல்லைன்னா இல்லை, நீங்கள் லைக் பண்ணுன்னா லைக் பண்ணுங்க. நான் ஒரு டிராயிங் சின்ன வரைப்பேன், நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா லைக்கு, நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா ஷேர், ஐயா பண்ணீங்கன்னா ஐயா. எனக்கு பிடிச்ச ஐயா பண்ணனா ஐயா, என்ன பண்ணாலும் குழப்பம் இல்லை.
അങ്ങനെ ஐயா பண்ணுண்டா? ஆ, என்ன பண்ண போகிற? என்ன வரைய போகிற?
இந்தியா இதெல்லாம் நிறைய இந்தியாவோட
ஓகே ஓகே. ம் சரி வரேன். ஓ, இந்தியா சவுட்டிட்டானா, அதனால் கண்ணு தொட்டு வைக்கிறானா சாரு. தாய் வந்தே வணக்கம். பாட்டு பாடி பாட்டு பாடி வர மக்களா, மற்ற பாட்டு பாடு மக்களா.
வந்தே மாதரம் சுஜலாம்
மா சுபலாம்
சுஜலாம் வளையதி சாமதி சத்ய சாமதி
நீராரும் கடல் உடுத்த பாடு.
நீராரும் கடலு நீராரும் நீராரும் கடலுடுப்பு நிலமருந்த கிளிலுடும் நீராரும் கடல மர திருப்பரத கண்டமிழில் எத்திசையும் திருவும் திராவிட திருநாடு
இது வரைஞ்சு வரைஞ்சு பாடு, வரைஞ்சு வரைஞ்சு பாடு. ம் சீராரு. ஆ கரெக்டான.
எத்திசையும் திருமுல் இறந்த பெயும் தமிழங்கே
ஓ தமிழனங்கே.
உன் சீரியல்ட பெருங்கே வாழ்த்துதுவே.
சரி, என்னோட பையன் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா ப்ளீஸ் மன்னிச்சுடுங்க. என்ன அது பாவம் அறியா பிள்ளை தவறு செய்திருச்சு. ஸோ அவனோட ஏஜுக்கு அவன் பாடுனது பெரிய விஷயம். அப்படிதானே கார்த்தோ?
ம்
ம் இந்தியா முடியுமா இன்னைக்கு? உங்கள் புள்ள உங்கள் வீட்டு புள்ளையா நினச்சி மன்னிச்சிடுங்க அவனோட பாட்டை. யாரும் கழுவி கழுவி மட்டும் ஊற்றிடாதீங்க இல்லையா மக்களா? ம்
ம் இல்லை.
ஹாய், ஹலோ, வணக்கம். இவ்வளோ நேரம் எங்கள் கூட சேர்ந்து எங்களில் ஒருவராக எங்கள் வீடியோவை பார்த்து ரசித்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. மேலும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களுடைய வந்து விடைபெறுவது உங்கள் நான் ஷான்யா. டாடா கைஸ் மக்ளி.